ஆறுமுகம் இந்த ஜீவன் தொண்டமானுடைய இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் வந்து ரணில் விக்ரமசிங்காவை ஆதரிக்கும். அதை புதுசாக கட்டுறதை தடுக்கிறதுக்கு ஒரே வழி இருக்கிறவரை ஜனாதிபதியாக கொண்டு வர்றது தான். அதுவும் அவன் Sajith Premadasa தான் நேரடியாக தானே தொலைபேசியில் தொடர்பு கொண்டு எங்களுக்கு அழைப்பு கொடுத்தது. எனக்கும் கூட அந்த அழைப்பு வந்தது.
இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் களத்தில் பலவிதமான வியூகங்கள் ஒவ்வொரு நாளும் புதிது புதிதாக வகுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த முறை தேர்தலில் ஏற்கனவே பல முனை போட்டி நிலவி கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் இவ்வளவு காலமாக யாராவது ஒரு சிங்கள வேட்பாளரை ஆதரித்து வந்த தமிழ் அரசியல் தரப்புகள் இந்த முறை ஒரு தமிழ் பொது வேட்பாளரை களத்தில் இறக்கியிருக்கின்றன. இதனால் அதிர்ச்சி அடைந்திருக்கக்கூடிய பிரதான வேட்பாளர்கள் தமிழ் பொது வேட்பாளர் தரப்பினருடன் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்து வருகின்றார்கள். அது ஒரு புறம் இருக்க, மலையக மக்களின் சார்பாக மலையக தமிழ் வேட்பாளராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரும் களமிறக்கப்பட்டிருப்பதாக இப்பொழுது செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. ஆக இந்த முறை ஜனாதிபதி தேர்தலில் 2 தமிழர்கள் போட்டியிடுகிறார்கள். ஜனாதிபதியாவதற்கு இவர்கள் போட்டியிடவில்லை என்றாலும் ஜனாதிபதியாவதற்காக போட்டியிடும் பிரதான வேட்பாளர்களுக்கு செல்லக்கூடிய வாக்குகளை இவர்கள் தங்களுடைய பக்கம் கவருவார்கள் என்று எதிர்பார்க்கலாம். மொட்டு கட்சி சார்பாக நாமல் ராஜபக்ஷ ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருந்தார். அதேவேளை நாமல் ராஜபக்ஷ என்ற பெயரில் இன்னும் ஒரு வேட்பாளருக்கு கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் அறிய முடிகிறது. பொதுஜன பெரமுனவின் வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ ரணில் விக்ரமசிங்கவுக்கு உண்மையில் சவாலாக அமைவாரா என்ற கேள்வியும் இருக்கிறது. அது தவிர பொதுஜன பெரமுனவில் இருந்தவர்கள் பலர் தற்போது பகிரங்கமாக ரணில் விக்ரமசிங்கவிற்கு தமது ஆதரவை தெரிவித்து வருகின்றனர். பொதுஜன பெரமுனவின் மாவட்ட தலைவர்கள் பலர் ரணிலுக்கு ஆதரவாக பிரச்சாரத்தை முன்னெடுப்பதற்காக காத்திருக்கிறார்கள் என்றும் அறிய முடிகிறது. இந்த முறை நாடாளுமன்றத்திற்கு தேசிய பட்டியல் ஆசனம் ஒன்றை வைத்துக் கொண்டு தனியே வந்த ரணில் விக்ரமசிங்க பின்னர் ஜனாதிபதியாகி கடந்த ஜனாதிபதி ஆட்சி காலத்தினுடைய எஞ்சிய 2.5 வருடங்களையும் ஆட்சி செய்து முடிவுறும் தருவாய்க்கு வந்திருக்கின்றார். இந்த நிலையில் எதிர்வருகின்ற ஜனாதிபதி தேர்தலை அவர் எதிர்கொள்கின்றார். அடுத்த 5 வருட கால பகுதியில் ஜனாதிபதியாக இருப்பதற்கு அவர் இந்த தேர்தல் காலத்தில் என்ன செய்ய வேண்டுமோ அதற்கான சகல வியூகங்களையும் வகுப்பார் என்று எதிர்பார்க்கலாம்.
உண்மையில் இந்த ஜனாதிபதி தேர்தல் என்பது இதுவரை இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலை விட சற்று வித்தியாசமானது. இந்த மாதிரி ஒரு கடும் போட்டி களத்துடனான ஒரு ஜனாதிபதி தேர்தல் இதுவரை நடக்க இல்லைன்னு தான் சொல்லிக்கொள்ளலாம். பிரதான முக்கிய கட்சிகள் எல்லாம் தனித்தனியாக போட்டியிடுகின்ற நிலைமை காணப்படுகின்றது. முன்னர் பலர் போட்டியிட்டாலும் கூட முதல் 2 பேரும் தான் கூடுதலான வாக்குகளை பெற்றுக்கொள்கிற வழக்கம். ஏனையவர்கள் ஒரு 2 விதமான வாக்குகளை தான் பெற்றுக்கொள்கிற நிலைமை இருந்தது. ஆனால் இந்த தடவை அது மாறி நடக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த தடவை வந்து மற்றவர்களும் கணிசமான வாக்குகளை எடுக்கக்கூடிய சூழல் ஒன்று காணப்படுகிறது. இதனால் 50% மேலே எந்த ஒரு வேட்பாளரும் எடுக்க முடியாத ஒரு சூழல் ஒன்று இருக்குது. அப்போ இதன் காரணமாக 2ஆம் 3ஆம் விருப்ப வாக்குகள் எல்லாம் எண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் வரும் போல தான் இதில் தெரிகிறது. இதை விட இந்த தேர்தலை பொறுத்தவரையில் ரணில் விக்ரமசிங்கா பல்வேறு நகர்வுகளை அவர் மேற்கொள்கிறார். அவருடைய நகர்வுகளில் முக்கியம் ஒன்று தனக்குரிய வாக்கை பாதுகாக்கணும். அது எப்படி பாதுகாக்கலாம் என்றது. அதுக்காக மொட்டில இருந்து பிரித்து கொடுத்த பிரித்தெடுத்த ஆக்கள், மற்றது கூட்டணி அமைச்சு அவைக்குள்ளால கொண்டு வர்ற ஒரு செயற்பாட்டை செய்யப்பாடு. இன்னொரு பக்கத்தில் வந்து தனக்கு எதிரான வாக்குகள் போக விடாமல் தடுக்கிறது. உதாரணமாக மலையகத்தில் திலகராஜ் போட்டியிடுறார். இவ்வளோ காலம் மலையகத்தில் 200 வருட வரலாற்றில் இப்படி மலையகத்தவர் ஒரு ஆள் போட்டியிட இல்லை, இந்த முறை தான் போட்டியிடுகிறார். இப்போ அவர் சொல்கிறார் என்னன்னு சொல்லி சொன்னால், நான் வெல்றதுக்காக போட்டியிட இல்லை, உரிமைகளை சொல்கிறதுக்காக போட்டியிடுறேன் என்று சொல்லி அவர் குறிப்பிடுகிறார். ஆனால் இந்த ஆறுமுகம் இந்த ஜீவன் தொண்டமானுடைய இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் வந்து ரணில் விக்ரமசிங்காவை ஆதரி. அதே வேளையில் தமிழ் மனோகரன் தலைமையிலான தமிழ் முற்போக்கு கூட்டணி வந்து சஜித் பிரேமதாசாவை ஆதரி. அப்போ சஜித் பிரேமதாசாவுக்கு போகிற வாக்குகளை தடுக்கணுமென்றதுக்காகத்தான் திலகராஜ் நிறுத்தப்படுகிறார் என்பதான ஒரு விமர்சனம் ஒன்று முன்வைக்கப்படுறதை நாங்கள் பார்க்கிறோம். அப்போ இப்படி பல நகர்வுகளையும் அவர் ஒரே நேரத்தில் எடுக்கின்ற ஒரு சூழல் ஒன்று காணப்படுகிறார். இன்றைக்கும் கூட ராஜித செனவிரத்ன வந்து ரணிலோரா இணைந்துட்டார் என்று சொல்லி செய்திகள் வந்திருக்கு. ஆகவே ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து எவ்வளவு ஆட்களை பிரிச்செடுக்க முடியுமோ அவ்வளவுக்கு பிரிச்செடுக்கிறதுக்கான முயற்சிகளை அவர் செய்வார். ஏனென்றால் ரணில் விக்ரமசிங்க அங்கே வருகின்ற கருத்து கணிப்புகளில் இருந்து தெரிய வந்த என்னன்னு சொன்னால், ரணில் விக்ரமசிங்காவுடைய வாக்கு வங்கி கொஞ்சம் உயர்ந்திருக்கின்றதே தவிர இன்னும் அந்த போட்டியாளர்களை வெல்லக்கூடிய சூழலில் வர இல்லை. இன்றைக்கும் முதல் ரெண்டு நிலையிலையும் சஜித் பிரேமதாசாவும் Anura Kumara Dissanayake வும் இருக்கிறார் என்று சொல்லித்தான் செய்திகள் கூடுதலாக வருகிறது. இவர் இப்பவும் மூன்றாம் நிலையிலான் இருக்கிறார் என்ற மாதிரியான செய்திகள்லாம் வருகின்றன. அவை அவர் இன்னும் அந்த போட்டி முதல் ரெண்டு நிலைக்குள்ளே போகிறதுக்கான ஒரு செயற்பாட்டை அவர் முன்னெடுக்கக்கூடியதான ஒரு சூழல் இருக்கும் என்று தான் நான் நினைக்கிறேன். அதுக்காக பல்வேறு உத்திகளையும் பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழல் ஒன்று இருக்கு. ரணில் விக்ரமசிங்காவை பொறுத்தவரை உள்நாட்டில் பெரிய ஆதரவு என்று சொல்ல முடியாது. ஆனால் சர்வதேசம் முழுக்க அவருடைய ஆதரவு தான்.
அது மேற்குலகம் என்றாலும் சரி, இந்தியா என்றாலும் சரி, அவருக்கு ஆதரவாக நிற்கிற நிலைமைதான் காணப்படுகிறது. இதற்கு பிரதானமான காரணம் என்னென்று சொல்லி சொன்னால், பிரதானமான காரணம் ஏற்கனவே அவர்கள் சில வேலை திட்டங்களை இங்கே நகர்த்த தொடங்கிட்டார்கள். அதை இன்னொரு ஆள் ஜனாதிபதியாக வந்துன்னு சொன்னால் அதை நகர்த்துவதில் ஏற்கனவே இருந்த வேலை திட்டங்களை நகர்த்துவதில் நெருக்கடிகள் வரும். அப்போ எல்லாத்தையும் புதுசாக கட்டுவாங்க. அதை புதுசாக கட்டுறதை தடுக்கிறதுக்கு ஒரே வழி இருக்கிறவரை ஜனாதிபதியாக கொண்டு வர்றது தான். அப்போ மற்றது மேற்குலகத்தோட மேற்குலகம் இந்தியாவும் இன்றைக்கு இணைச்ச ஒரு இந்தோ பசிபிக் மூலோபாய திட்டத்தை இங்கே நகர்த்த வழக்குது. அதற்கு ஒரு உதவியாகவும் ஊக்ககாரணமாகவும் இருக்கக்கூடிய நிலைமை ரணில் விக்ரமசிங்க. ஆகவே ரணில் விக்ரமசிங்கான்றது அவர்களை பொறுத்தவரையிலே ஒரு சொத்து. அவை அதை காப்பாற்றுவதிலே அவர்கள் பின்னுக்கு நின்று ஊக்கம் கொடுக்கிறார்கள் என்றுதான் நாங்கள் கூற வேண்டியதாக இருக்கிறது. நிலைமைகள் ஒவ்வொரு நாளும் மாறுறபடியாலே ஒரு முழுமையான கணிப்பீட்டை சொல்வதிலேயும் உண்மையில் கஷ்டமாக இருக்கிறான்னு தான் நான் நினைக்கிறேன். இதில் இந்த தமிழ் பொதுக்கட்டமைப்பு, இந்த தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பினுடைய சிவில் சமூக பிரிவில் இருந்து நானும் ஒருவர் இருக்கிறேன். அப்போ இந்த ரணில் விக்ரமசிங்கா அழைப்பு விடுக்கக்குள்ளே எங்களுக்கும் தனிப்பட்ட வகையில் அழைப்பு வந்தால் அதில் உள்ள 14 பேர் இருக்கிறோம். சிவில் சமூகத்தில் இருந்த 14 பேர், மற்ற அரசியல் கட்சிகளில் சிவில் சமூகத்தில் இருந்த 7 பேர், அரசியல் கட்சிகளில் இருந்த 7 பேர், மொத்தமாக 14 பேர் இருக்கிறோம். 14 தர பேருக்கும் தனித்தனியாக அவர் அழைப்பு விடுத்தார். அது அவருடைய இணைப்பாளர் அழைப்பு விடுத்தார். அப்போ இந்த அழைப்பை வந்து தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு உத்தியோகபூர்வமாக ஏற்றுக்கொள்ள இல்லை. அப்போ அவர்கள் அந்த அழைப்புக்கு நன்றி தெரிவித்த அதே வேளையில் நாங்கள் ஒரு வேட்புமனு தாக்கல் செய்கிற அந்த பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற வழியாலையும், மற்றது என்னென்ன விஷயங்களை பற்றி பேசுகிறான்ற அந்த சரியான தகவல்கள் எங்களுக்கு தராதபடியாலையும் நீங்கள் அழைத்த தினத்தன்று எங்களால் சந்திப்பதில் கஷ்டங்கள் இருக்குது. ஆகவே நாங்கள் வேட்புமனு தாக்கல் முடிஞ்ச பிறகு நீங்கள் ஒரு தேதியையும் அந்த அஜெண்டா என்ன நிகழ்ச்சியின் அடிப்படையில் பேசுகிறான்னு சொன்னால் நாங்களும் ஆயத்தமாக அதில் கலந்து கொள்ள முடியும் என்று சொல்லி நாங்கள் நேரடியாகவே அவருக்கு தெரிவிச்சிருக்கிறோம், அறிக்கையும் விட்டிருக்கிறோம். ஆனால் அதுக்கு பிறகு வந்து இங்கே தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பில் இருந்த 3 கட்சிகள் போய் சந்தித்து பேசியிருக்கின்றன. அது அவ்வளவு பொருத்தமான என்று சொல்லி நான் கருதையிலே அது தொடர்பான விளக்கங்களை நாங்கள் தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பினுடைய அந்த நிர்வாக குழு கூட்டத்தில் நாங்கள் கேட்பதாக இருக்கின்றோம். அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள, அதாவது ஒரு பொருத்தமான நடவடிக்கையாக எங்களுக்கு தெரியல. அதே வேளையில் சஜித் பிரேமதாசாவும் அழைப்பு கொடுத்திருக்கிறார். அதுவும் அவன் Sajith Premadasa நேரடியாக தானே தொலைபேசியில் தொடர்பு கொண்டு எங்களுக்கு அழைப்பு கொடுத்தார். எனக்கும் கூட அந்த அழைப்பு வந்தது. அவருக்கு நாங்கள் இதே பதிலை தான் சொல்லியிருக்கிறோம்.
இதே பதிலை சொல்லியிருக்கோம். உங்களுக்கு நாங்கள் சந்திக்கிறதில் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. நீங்கள் என்ன நிகழ்ச்சிகள் அடிப்படையில், என்ன அஜெண்டா, என்ன என்ன நிகழ்ச்சிகள் அடிப்படையில் என்னென்ன விஷயங்களை பற்றி பேசுகிறான்னு முன்கூட்டியே தெரிவிச்சிருந்தால் நாங்கள் அதுக்கான ஆயத்தங்களோட வருவோம். அதை விட இப்போ வேட்புமனு தாக்கல் பிரச்சனையில் ஓடுபட்டு திரிகிறபடியாலே எங்களுக்கு இதில் உடனடியாக கலந்து கொள்வதில் சிக்கல் இருக்குன்னு சொல்லி நாங்கள் அவருக்கும் அறிவிச்சிருக்கிறோம். அப்போ இதுதான் உண்மையில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பினுடைய நகர்வாக இருக்கிறது. இதிலே அரசியல் கட்சிகள் தங்களுடைய பொறுப்பை உணர்ந்து செயற்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.